அங்கே கண்ணி.
வவுனியா பத்தினியார் மகளங்குள பகுதியில் சஜானி என்ற பதினெட்டு வயது நிரம்பிய மாணவி ஒருவர் எரியுண்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
வணக்கம் உறவுகளே. இன்றைய காலம் ஈழத்தமிழருடைய திரைப்பட வரலாறு என்பது புலம்பெயர் நாடுகளில் சற்று மௌனித்திருந்தாலும் எங்களுடைய தாயகத்திலிருந்து பல படைப்புகள் வருவதை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அதுவும் தரமான படைப்புகளாக வருவதை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அங்கே எங்களுடைய அடுத்த தலைமுறை கலைஞர்கள் இந்த பொறுப்பினை தங்கள் கரங்களில் எடுத்திருப்பதாக தெரிகின்றது. அந்த வகையில் அண்மையில் வந்த திரைப்படங்கள் மிக சிறப்பாக வருகை தந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றைய இந்த பதிவை நான் செய்கின்ற நாளானது நவம்பர் முதலாம் தேதியாக இருக்கின்றது. நவம்பர் இரண்டாம் தேதி தீப்பந்தம் திரைப்படம் பாரிஸின் புறநகர் பகுதியில் திரையிடப்பட இருக்கின்றது. அதற்கு அடுத்தால் போல் மிக ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற இன்னும் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் அதனுடைய பல பொறுப்புகளை தன்வசம் கொண்டு இன்று ஒரு ஒரு ஆழமான திரைக்கதையை எமக்கு தந்திருக்கின்ற துஷிகரன் அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து நேர் அஞ்சல் மூலமாக என்னோடு உரையாடுவதற்கு வந்திருக்கின்றார். வணக்கம் துஷிகரன்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கின்ற நீங்க எப்படி நலமாக இருக்கிறீங்களா?
இருக்கிறோம் இருக்கிறோம், நல்ல சுகம்.
ச சந்தோஷம். திரை திரைப்படத்தை பற்றி சொல்லிக் கொள்ளுங்கள்.
நிச்சயமா.
ஆளி கிளிஞ்சில். இந்த ஆளி கிளிஞ்சில் என்றால் என்ன? இந்த திரைப்படம் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வருகின்றீர்கள்? அதற்கு முன்னதாக இவரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நேற்றில் பதினைந்து வருடங்களாக எங்களுடைய கலைக்காக தன்னை அர்ப்பணித்திருப்பவர். பல குறும்படங்கள், மேடை நாடகங்கள், அதே நேரத்தில் பாடசாலை காலங்களிலிருந்தும் தொழில்நுட்ப ரீதியாகவும் இந்த கலையோடு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர் தான் துஷிகரன். இன்று முதல் முதலாக என்னோடு இணைந்திருக்கின்றார். சந்தோஷமா இருக்கின்றது. சொல்லிக்கொள்ளுங்கள்.
ஆஹ் உங்களுடைய கேள்வி வந்து ஆழிக்கிளிஞ்சல் என்ப என்னன்றது. ஆழிக்கிளிஞ்சல் வந்து இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பேர் இருக்கு, கிளிஞ்சல்கள் என்ற பெயர் இருக்குது. ஆழி என்றது வந்து ஆழ்கடல், கிளிஞ்சல்கள் என்றது நத்தைகள்.
ம்
ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு அஹ், நத்தைகளை பற்றின ஆஹ், அந்த பெயர் தான் ஆழிக்கிளிஞ்சல் என்றது. அதுல பாத்தீங்கன்னா அந்த நத்தைகள்ல வந்து ஆஹ், வடிவா இருக்கும் அது, ஆனா ஒரு விஷமான நத்தைகள் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த நத்தைகளை வந்து அந்த ஒரு ஆள் வந்து அதை பார்த்துட்டு அது வடிவா இருக்குன்னு தொட்டாருன்னா அவர் அந்த அந்த அது இந்த நத்தையின் விஷத்தால உயிர் இழக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நேரும். அந்த கருப்பொருளை மையமா கொண்டதுதான் இந்த படம். ஒரு அழகான விஷயங்கள் நிறைய இருக்குது, ஆனா அதுக்குள்ள பின்னாலே ஆபத்துகள் இருக்குன்றதுதான் இந்த படத்தின் ஒரு கருப்பொருளா இருக்குது.
ம்
அது இப்ப இப்போதைய நவீன காலத்துல இந்த நிறைய விடயங்கள் வந்து தொழில்நுட்ப ரீதியா வந்து நடந்து கொண்டிருக்கு. அதுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பலவீனமான விஷயங்கள் என்ன, அதுக்குள்ள நாங்கள் அதை எப்படி பார்க்கலாம், அதை எப்படி அணுகலாம்ன்றது தான் அந்த படத்தின் ஒரு மேலோட்டமா நான் சொல்லக்கூடிய விஷயம். நீங்க படம் பார்க்கும்போது அது சார்ந்த தேடல், ஆளிக்கிழிஞ்சல் என்றா என்னன்ற தேடல் உங்களுக்கு விடையா கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு.
நிச்சயமாக இது என்னுடைய கேள்வி மட்டுமல்ல, பலர் கேட்டிருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்தை பற்றி நான் சொல்லும் பொழுது இப்படியான ஒரு வித்தியாசமான திரைப்படம் வருகின்றது வாருங்கள் என்ற பொழுது எல்லாரும் கேட்ட கேள்வி, இது என்ன ஒரு அலி கிளிஞ்சில் என்று இருக்குது, என்ன விஷயம் என்றதற்கான விடைதான் இப்பொழுது உங்களிடம் கேட்டிருக்கின்றேன்.
ம்.
இதை பற்றி சற்று நான் அறிந்திருக்கின்றேன், ஒரு அளவுக்கு அறிந்தாலும் இன்றுதான் தெளிவான ஒரு விளக்கம் கிடைத்திருக்கின்றது.
ஆமா.
நன்றி துஷிகரன். சரி, இந்த திரைப்படத்திற்கான அர்ப்பணிப்பு என்பது நிறையவே இருக்கின்றது. இந்த திரைப்படம் ஏற்கனவே தாயகத்தில் காட்சியளித்திருக்கின்றது, வேறு நாடுகளில் காட்சியளித்திருப்பதாகவும் தெரியப்படுகின்றது. அதே நேரத்தில் பல விருதுகளை தட்டிச் சென்றிருப்பதாகவும் தெரிகின்றது. இந்த திரை திரைப்படத்தின் பின்னணி கரு நீங்கள் எங்கிருந்து எடுத்துக்கொண்டீர்கள்?
இந்த திரைப்படத்தின் பின்னணிக்கரு வந்து இயக்குனர் வினோத் அவர்களுடைய எண்ணக்கரு தான். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில வந்து புங்குடுதீவுல நடந்த ஒரு வித்யா என்கின்ற ஒரு பாடசாலை மாணவிக்கு நடந்த ஒரு கொடூர கதையை மையமாப்படுத்தினதான் இந்த ஆளிக்கிழிஞ்சலினுடைய கதை மையக்கரு.
நிச்சயமாக.
அது இப்படி ஒரு விஷயம் எதுக்காக நடந்திருக்கலாம் என்ற ஒரு எண்ணக்கருவை உருவாக்கி அதுக்கூடாக புனையப்பட்ட கதை தான் ஆளிக்கிழிஞ்சல் திரைப்படத்தினுடைய கதை.
உண்மையில் அந்த அந்த சம்பவம் என்பது என்று ஈழத்தமிழர்களை பொறுத்த மட்டில் ஒரு மாறாத வடுவாக இருக்கின்றது. அதை பார்க்கின்ற பொழுது, அதாவது போர்க்காலங்களில் நடைபெறாத ஒரு விடயம் கூட இப்படி நடைபெற்றிருப்பதாக கூட எல்லோரும் பலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது உறவுகளே அந்த பெண்ணை அப்படி சீரழித்த ஒரு கொடூரம், அது வாழ்க்கையில் யாருக்குமே நடக்கக்கூடாது. நாம் கூட அந்த நிழல் படங்களை பார்க்கின்ற பொழுது எல்லோருமே அதிர்ந்து விட்டோம்.
ம்.
அந்த அளத்திற்கு ஒரு கொடூர மனப்பான்மையோடு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் மையமாக எடுத்தது உண்மையில் சிறப்பான விடயம். ஏனென்றால் இது போன்ற விடயங்கள் எங்கள் மண்ணிலே நடக்கக்கூடாது. ஆனால் இப்போ ஒரு சில விடயங்கள் அரங்கேற்றி கொண்டு தான் இருக்க இருக்கின்றது. தாயத்தை பார்க்கின்ற பொழுது இன்றைய சூழ்நிலை வேறு விதமாக போய்கொண்டிருக்கின்றது, போதை வஸ்து அப்படி இப்படி. அதே இடத்தில் இந்த விஷயமும் அதை தொட்டிருப்பது உண்மையில் பாராட்டக்கூடியது, வாழ்த்தக்கூடியது. சரி, இந்த க கதைக்கருவோடு இருக்கின்ற கலைஞர்களை பற்றி சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பணி என்னென்ன பணி இருக்கின்றது?
இந்த திரைப்படத்துல வந்து என்னுடைய பணி ஒரு படத்தொகுப்பாளர், நிறச்சேர்க்கையாளர், ஆஹ் குரல் ஒளிப்பதிவு கலைஞராகவும், அதோட இந்த படத்தினுடைய தயாரிப்பு பணிகளையும் நானே முழுமையா செய்திருக்கிறேன். ஆஹ் இந்த படத்தின் இயக்குனர் வந்து வவுனியால இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் யாழ்ப்பாணம் தானே அவருடைய இது, ஆனால் வவுனியாவில் தான் இப்ப வசிச்சு கொண்டிருக்கிறார். வினோத் அவர்கிட்ட பேர். இதுல நடிச்சிருக்கிற நடிகை வந்து மிதுனா, வவுனியால இருக்காங்க. மற்றது சஞ்சய் என்று சொல்லி அவரும் வவுனியா. இதுல இன்னும் ஒரு கேரக்டர், ஒரு கதாபாத்திரமாக யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஜெராட் நோயல் அதை செஞ்சிருக்கிறார். ஆஹ் மற்றது நியூட்டன் என்று சொல்லி ஒரு ஆள் நடிச்சிருக்கிறார்.
ம்
இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் அதுல நடிகர்களாக பங்காற்றி இருக்கிறார். இதுல வித்யான கொலை வழக்குன்றது ஒரு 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 சின்ன மையக்கரு தான். அது சார்ந்து அதை விட நிறைய விஷய விடயங்கள் வந்து இந்த திரைப்படத்தினூடாக சொல்லப்படுது. ஒரு ஊடகவியலாளர் பங்கு, பணிகள், அவையின் வாழ்க்கைகள் எப்படி இருக்கும் என்ற ஒரு விஷயம் இதுல இருக்குது. இப்ப இது வந்து ஒரு போரியல் என்ற ஒரு வாழ்க்கை என்றதை தாண்டி அதுக்கு அப்பால இருக்கக்கூடிய நிறைய விடயங்களை வந்து இந்த திரைப்படத்துக்குள்ளால ஒரு நிறைய விடயங்கள்னா ஒரு சில விடயங்களை நாங்கள் அணுகி இருக்கிறோம். எங்களுக்கும் ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. திரைப்படம் ஊடாக சமூகத்துக்குள்ள சில சில பொறுப்புகளை இருக்கு. இது எப்படி நடந்திருக்கலாம், ஒரு விழிப்புணர்வு கூட்டக்கூடிய ஒரு அஹ் படமா இது இருக்கும் என்று நான் நம்புறேன்.
அ நிச்சயமா நீங்கள் சொல்கின்ற பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய என்று இன்றைய நாட்களில் அ ஊடகத்துறை என்பது அது வேறு விதமாக போய்க் கொண்டிருக்கின்றது. கையில் தொலைபேசி இருப்பவர் எல்லாமே ஒரு ஊ- ஊ- ஊடகவியலாளராக இருக்கின்றார்கள். அதனால் பல சீரழிவு பல சீரழிவுகள் இடம்பெறுகின்றது.
ம்.
அதனை சரியாக கையாளாமல் பல விடயங்களை ஆண்டு கொண்டு போன்றவர்கள் அதை பார்க்கின்ற போது கவலையாக இருக்கின்றது. இதில் நீங்கள் அதுக்கான ஒரு கருத்தையும் சொல்லியிருப்பதாக தெரிகின்றது. உண்மையில் அந்த பணி ஒரு ஒரு மகத்தான பணியாகத்தான் இருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டில் நானும் அப்படித்தான் அதை நேசித்துக் கொண்டிருக்கின்றேன். அஹ் சிறப்பு சிறப்பு. அதை நீங்கள் மையமாக எடுத்திருப்பது அதுவும் எங்களுடைய ஈழத்தமிழர் வரலாற்றில் அஹ், கடந்த காலங்களில், அதாவது போரியல் காலங்களில் ஒரு சில திரைப்படங்கள் ம், து- துப்புரவு கதைகளை வைத்து வந்திருக்கின்றது. இன்று அப்படி வந்திருப்பது மிக சிறப்பாக இருக்கின்றது.
ஆமா,
அம், சரி, இதனுடைய அந்த இசை வடிவம் பற்றி சொல்லிக் கொள்ளுங்கள்.
இசை வந்து பிரணவன் புவனேந்திரன் சொல்லி யாழ்ப்பாணத்துல இருக்கிற எங்களுடைய சகோதரன் அதில் இசை வடிவமைப்பு செஞ்சிருந்தவர். ஒலி கலவை five point sound mixing, stereo sound mixing வந்து பத்மேன் சிவானந்தன் சொல்லி என்னுடைய நண்பர் அவர்தான் செய்திருந்தவர். சவுண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து பிரணவன் தான். சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மியூசிக் கம்போசிங் வந்து பிரணவன் செஞ்சிருந்தார். இரண்டு பாடல்கள் இருக்கு. அதுல இரண்டு பாடல்கள் பாடல் வரிகளை எழுதினது வந்து கே சாந்தகுமாரன் சொல்லி.
ம்ஹும்.
அந்த பாடல்கள்ல ஒரு பாடல் வந்து நிஷாகரன் ரங்கநாதன் பாடியிருக்கிறார். மற்ற பாடல்ல வந்து இசையமைப்பாளரை பாடியிருக்கிறார். ஆஹ் இரண்டாவது பாடல் வந்து படத்தின் இறுதியில வரும். அந்த அந்த பாடல் வந்து ஆஹ் எங்களோட போரியல் காலங்கள்ல ஆஹ் எங்க எங்களுக்காக நிறைய தியாகங்கள் செய்தவை இருக்கிறேன். அவைக்கு ஒரு சமர்ப்பணமா அந்த பாடல் இருக்கு. படம் பார்க்கும்போது அது உங்களுக்கு புரியும் என்று நம்புறேன்.
நிச்சயமாக அதுவும் இது பொருத்தமான ஒரு மாதத்தில் நீங்கள் சொல்கின்றதை பார்த்தால் ச- அதுக்கேற்ற மாதத்தில் தான் பிரான்சில் திரையிடப்பட இருக்கின்ற நினைக்கின்றேன். அதை வரவேற்றுக் கொள்ளலாம்.
நிச்சயமா திரைப்படம் ஆஹ் போரியல் சார்ந்தது அல்ல.
இது ம்,
ஆஹ் ஆனால் படத்திற்குள் நாங்கள் போரியல் சார்ந்த சில சின்ன சிறிய அளவுல நாங்கள் அதை சார்ந்து கதைச்சிருக்கோம்.
ம்ஹும். சரி, இப்படி நீங்கள் கதைக்கின்ற பொழுது அஹ், நான் இலங்கை அரசு தரப்பு பக்கத்துக்கு வருகின்றேன். இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனம் அதற்கான அஹ், தடைகளை அல்லது வெட்டுக்கொத்துகள் அப்படி ஏதாவது கை வைத்திருக்கின்றதா உங்கள் திரைப்படத்தில்?
இல்ல இல்ல அந்த திரைப்படம் சார்ந்து சென்சார்ஸ்ல வந்து எங்களுக்கு ஒரு ஒரு சிறு துளி துளி அளவு கூட கை வைக்கல.
ம்ஹும்.
ஆனா இது வந்து வயது வந்தவர்கள் மட்டும் பார்க்கக்கூடிய திரைப்படம் என்று ஏ சென்சர் ஏ சர்டிபிகேட் வந்து தந்திருந்தது.
ஏசன். ம்ஹும்.
அதாவது பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்க்கக்கூடிய திரைப்படம் சொல்லி. இப்ப வயது வந்தவர்கள் பார்க்கக்கூடிய திரைப்படம் என்று சொன்னா அது வந்து வேறொரு திரைப்படம் என்ற ஒரு அணுகுமுறையில போகுது. அதாவது எயிட்டீன் பிளஸ் ஒரு பாலியல் சார்ந்து இல்லாட்டி செக்ஸுவல் கண்டென்ட் உள்ள திரைப்படம் என்ற ஒரு பார்வை பார்க்கணும்.
எயிட்டீன் பிளஸ்
அதாவது பதினெட்டு பிளஸ் என்றது எயிட்டீன் பிளஸ் என்று சொல்றது அப்படின்னு சொன்னா வயது வந்தவர்கள், இது வந்து சின்ன ஆட்கள் பார்க்க இயலாது என்ற என்ற ஒரு கருத்து தான் அதுல இருக்குது.
நிச்சயமா. இல்ல, கூடுதலாக இந்த த்ரில்லர் படங்கள், ஒரு ப- பயங்கர படங்கள், ஒரு பேய் படங்கள் என்று பார்க்கின்ற பொழுதும் அங்கே அதில் குறிப்பிடப்படுவது வழக்கம் இருக்கின்றது. அமெரிக்க படங்களாக இருக்கட்டும், இந்திய படங்கள், அஹ், பதினாறு வயது அல்லது பதினெட்டு வயது என்று சொல்கின்ற பொழுது அது அடுத்த படிக்கு போகின்றது. பதினாறு வயது என்பது பதினாறு பதினாறு வயது என்பது அஹ், கூடுதலாக அதை புரிந்து கொண்டவர்களுக்கு விளங்கிக் கொள்ளும் இந்த திரைப்படம் ஏதோ சொல்ல வருகின்றது. உம், அதாவது உம், ஓ,
இந்த திரைப்படம் நாங்கள் வந்து உருவாக்கின காலப்பகுதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலப்பகுதி.
ம்ஹும்.
பட் அதுக்கு பிறகு வந்து வியாபாரம் அந்த பொருட்கள் விலையேற்றங்களுக்காக அந்த காலங்கள்ல எங்களை படத்தை நிறைவேற்றாம போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நாங்கள் அதை நிறைவேற்றி இப்ப இந்த வருடம் நாங்கள் அதை திரையிடலுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ம்ஹும்.
யாழ்ப்பாணத்திலையும் வவுனியாலையும் திரையிட்டு இருந்ததால் திரையிடல் வந்து விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. தொடர்ந்து ஆட்கள் பார்க்கணும், இந்த மாதிரியான படங்களையும் நாங்கள் உருவாக்கணும் என்ற ஒரு கருத்துக்களையும் வச்சிருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து இது இப்படியான படங்கள் எங்களுக்கு தேவையில்லை, இதுகளெல்லாம் இப்ப எங்களுக்கு தேவையில்லை, எங்கட கதைகள் சொல்ற படங்கள் வரணும் என்று சொல்லி ஒரு சிலர்கிட்ட கருத்து இருக்குது. இப்ப எல்லாரும் வடை சுட இல்லாதானே, யாராவது ஒரு ஆள் வடை சுட்டா இன்னொரு ஆள் தோசை சுடுவானு.
இல்லை இல்லை இல்லை, நிச்சயமா அஹ், இந்த இந்த கதை இப்போ நீங்கள் சொல்கின்ற பொழுது இது ஒரு தேவையான கதை. அந்த சகோதரியின் க- படுகொலை என்பது மண்ணில் நடந்தது. அஹ், நமக்கு ஒரு பெரும் ஒரு ஒரு கரையை கொடுத்த ஒரு வ- வரலா வரலாறாக இன்றும் பதியப்பட்டிருக்கின்றது. அப்போ அதை தேவையில்லை என்று சொல்பவர்கள் வந்து எங்க எந்த அஹ், எனக்கு மேல் சிரிப்பாக இருக்கின்றது. அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அவர்கள் எது ம்.
இல்ல அது மட்டும் இல்லை, இப்ப அது வந்து எப்படின்னா நாங்கள் ஒரு ஒரு சம்பவத்துக்கு ஊடாகத்தான் பல சம்பவங்களை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். ஒரு ஒரு சம்பவத்தினூடாக குறியீடுகளாகத்தான் நாங்கள் அதை பார்க்கலாம். இப்ப குறியீடாக நாங்கள் அணுகி இருக்க விட விடயம் வந்து எல்லாருக்கும் அது புலப்படும் என்றது இல்லை. சில நேரங்கள்ல வந்து வன்முறை என்றால் வன்முறையா பார்க்கணும், அந்த வன்முறை ஏன் நடக்குது, அது எப்படி நடந்திருக்கும் என்றது இருக்கலாம். போரியல் காலங்கள்லயே நாங்கள் நிறைய வன்முறைகளை சார்ந்துட்டு சந்திச்சிருக்கிறோம்.
நிச்சயமாக நிச்சயமாக அந்த வன்முறைகள் அது அது ஒரு மறுபக்கமாக இருக்கின்றது. ஆனால் அது முடிந்த பிறகு இப்பொழுது இருக்கின்ற வன்முறைகள், இப்பொழுது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பதாக கூட காரைநகரை சேர்ந்த ஒரு சகோதரி அஹ், அங்கே கடற்கரையில் கொ- கொ- கொலை செய்யப்பட்டு வீசி வீசியிருந்தார். ஆனால் அது அங்கே கற்பழிப்பு என்பது தெரியவில்லை. ஆனால் இது அதற்கு மேலாக இடம்பெற்ற ஒரு கொடூரம், அஹ், நினைக்கவே மனது பதைக்கின்றது. அப்படியான ஒரு கொடூரம் தான் அவருக்கு இடம்பெற்றிருந்தது. அதை நீங்கள் மையக்கருவாக எடுத்திருப்பது மிக சிறந்த விடயம்.
ம்.
நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். ந- நல்ல ஒரு வரவேற்பு பாரிஸில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. சரி, இந்த திரைப்பட உங்களுக்கு வர்த்தக ரீதியாக எவ்வளவு அதற்கான நீங்கள் நினைத்த தொகைக்குள் திரைப்படத்தை முடிக்கக்கூடியதாக இருந்ததா அல்லது அதற்கு மேலும் சென்றிருக்கின்றதா, எப்படியான ஒரு நிலைமையில் நிற்கின்றது?
இல்ல, இப்ப நாங்கள் திட்டமிட்ட பணம் என்பது த- திரை- திரைப்படத்தை தயாரிப்பதற்கு திட்டமிட்ட பணம் என்பது வந்து கொரோனா காலப்பகுதிக்கு முன்னுக்கு வந்து திட்டமிட்ட ஒரு தொகை வந்து குறைவு.
ம்
அஹ் கொரோனா காலப்பகுதிக்கு பிறகு நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு அதில் இரண்டு மடங்கு பணம் அதுக்குள்ள நாங்கள் அஹ், முதலீடு செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டு விட்டது அந்த படத்தை நிறைவு செய்வதற்காக.
ம்
பிற்காலங்களில் வந்து திரைப்படத்தை முடிப்பதற்காக சரியான நிதி பற்றாக்குறை இருந்ததால நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து அதில் வரக்கூடிய பணங்களை தான் அதுக்குள்ள இதுன்ற இன்னும் சிலருக்கு நான் இந்த திரைப்படத்தினூடாக வேலை செய்தார்களுக்கான அஹ், கொடுப்பனங்கள் கூட நான் கொடுக்காமல் இருக்கிறது இன்னும்.
ம் ம் நிச்சயமாக அதற்கு நினைக்கின்றேன் ஒரு பாரிஸ் திரையிடல் அதற்கான ஒரு வழியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. வழியை சமைத்துக் கொள்வோம். உண்மையில் எங்களுடைய கலைஞர்கள், அங்கிருக்கின்ற கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு பாரிய அளவில் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பலர் ஒரு சில விடயங்களை கேட்கின்ற பொழுது பணம் அங்கே முன்னிலையில் நிற்கின்ற பணம் தேவைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கலைப்படைப்புகள் என்பது கலையை நாங்கள் வழியில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சில சில அர்ப்பணிப்புகளும் செய்ய வேண்டும். இந்த புலத்தில் இருக்கின்ற கலைஞர்களை பொறுத்த மட்டில் கூடுதலாக அர்ப்பணிப்போடு தான் எல்லோருமே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், நான் உட்பட. அந்த நேரத்தில் ஆனால் தாயகம் நிலைமை வேறாக இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் இளைய தலைமுறை அதையும் சற்று உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதுக்காக காசு வாங்க வேண்டாம் இல்லை, வாங்குவோம் நிறைய. சரி, சொல்லுங்க, இந்த பிரான்சில் நிறையவே உங்களுடைய உறவுகள் நண்பர்கள் இருக்கலாம், அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள் துசிகரன்?
அஹ் நிச்சயமா அஹ் பிரான்ஸ்ல உள்ள கலை ஆர்வலர்கள், அஹ் படைப்பாளிகள், நண்பர்கள், உறவினர்கள் இந்த படத்தை வந்து பாருங்க. இது ஒரு பதினெட்டு அதாவது வயது வந்தவர்களுக்கு, அதாவது ப- சிறு குழந்தைகள், சின்ன பிள்ளைகள் பார்க்க இயலாது, மே மேல உள்ளார்கள் பார்க்கலாம். இந்த திரைப்படத்தை பாருங்க. இது சார்ந்த உங்களை கருத்துக்களை வந்து நேரடியா முன்வைங்க. அஹ் சமூக வலைதளங்கள் இல்லாட்டி உங்க நண்பர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை நேரடியா இது எப்படியான ஒரு திரைப்படம், நீங்க பார்வையில் இது எப்படி இருக்குது, இது எப்படியான திரைப்படங்களை உருவாக்குறதுக்கு எங்களுக்கான ஹம், திறமை இருக்கிறதா இல்லையா, இல்ல நாங்கள் இந்த துறையை விட்டு இது இது உங்களுக்கு சரி வராது, நீங்க இந்த துறையை விட்டு வேற வேலையை பாருங்கன்ற மாதிரியான நேரடியான கருத்துக்களை முன்வைங்க. அதுதான் எங்களை உண்மையில புடம் போடும். ஆஹ் விமர்சனங்கள் கேட்கும் போது நீங்கள் முகத்துக்காக ஒன்று சொல்லிவிட்டு பின்னுக்கு அதை கலைக்கிறதால ஒரு பிரயோசனமும் இல்லை. ஏன்னா நாங்கள் நீங்கள் நல்லா இருக்கு என்று சொல்றத நாங்க நம்பி அது அதுதான் உண்மையில நல்லா இருக்குன்ற எண்ணத்துக்குள்ள நாங்களும் போயிடுவோம்.
நிச்சயம் நிச்சயம்
இப்ப விமர்சனத்தை சரியா சொல்லுங்க. இது நல்லா இருக்குது, இந்த படம் இப்படி எடுக்கப்பட்டிருக்குது, இது எந்த கருத்து சொல்லுது என்று சொல்லுங்க. இல்ல இது எங்களோட சினிமாக்கு, ஈழ சினிமாக்கள் இல்லாட்டி அஹ், இலங்கை தமிழ் சினிமான்ற ஒரு பரப்புக்குள்ள இது தேவையில்லாத படம் பண்ணா கூட அதை நேரடியா சொல்லுங்க.
நிச்சயமாக இதை நான் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்கின்றேன். என்னை பொறுத்த மட்டில் எந்த திரைப்படமாக இருந்தாலும் நான் முகத்திற்காக கருத்து சொல்வதில்லை, அங்கே இருக்கின்ற குறைகளை சுட்டி காட்டுவது வழக்கம். அது அவர்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அதை பற்றி இல்லை. ஆனால் நாங்கள் குறைகளை சுட்டி காட்டாவிட்டால் அந்த குறை அடுத்த திரைப்படத்திலும் அவர் விடுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கின்றது. சரி, இந்த நேரத்தில் துஷிகரன் சொல்லிக்கொள்ளுங்கள், உங்களுடைய ஆரம்ப இந்த ப- பணிக்குள் நீங்கள் வருவதற்கான உத்வேகம் எப்படி வந்தது, உங்களுடைய ஆரம்பத்தை பற்றி சொல்லிக்கொள்ளுங்கள் சுருக்கமாக.
நிச்சயமா நிச்சயமா. நான் என்னுடைய பிறந்த இடம் வந்து கிளிநொச்சி. அஹ் பாடசாலை காலங்கள்ல வந்து மேடை நாடகங்கள்ல நிறைய ஆர்வம் இருந்தது. அந்த மேடை நாடகங்களோட ஆர்வம் அஹ், தொ- தொடர்ந்து அஹ், பாடசாலை முடிஞ்ச பிறகும் தொடர்ந்தது. திருமண கலாமன்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தினூடாக இருந்தது. அதுன்ற ஒரு அடுத்த வடிவமா வந்து இந்த திரைப்படம் சார்ந்த அறிமுகங்கள் கிடைக்கும் போது ஓகே சரி இதை நாங்கள் ஏன் ஒரு துறையா இதுக்குள்ள பயணிச்சு பார்த்தா என்னன்ற ஒரு ஆர்வத்துல நான் ஒரு படத்தொகுப்பாளரா ஆரம்பத்துல இதுக்குள்ள பயணிச்சேன். அதுவே என்ன முழு நேர ஒரு தொழிலாளியா இதுல இந்த திரைத்துறை சார்ந்த ஒரு தொழிலாளியா என்னை மாற்றி இருக்குது. இப்ப இப்ப, அஹ், திரை ஒரு திரைப்படம் சார்ந்து இசையமைப்பை தவிர அந்த துறைகளில் உள்ள அனைத்து வேலைகளும் எனக்கு செய்யக்கூடிய நிலையில நான் உருவாக்கி இருக்கிறேன்.
நிச்சயமா சந்தோஷமா இருக்கின்றது. இற்றை வரை காலத்தில் இதனால் பட்ட வேதனைகள் எதுவும் இருக்கும், ஏதாவது புல் கரும்புள்ளிகள் இருக்கும், அதை சொல்ல முடியுமா?
விளங்கல?
இற்றை வரை காலத்தில், அதாவது இன்று இந்த திரைப்படத்தை ஒரு வெற்றி திரைப்படமாக கொண்டு வந்திருக்கின்றீர்கள், இதற்கு உங்களுடைய பணி நிறைய இருக்கின்றது. இது பட்ட வேதனைகள், மறைமுக வேதனைகள், நேர்முக வேதனைகள் ஏதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கும், அதை பற்றி சொல்ல முடியுமா? இந்த கலைத்துறைக்குள் வருகின்றது.
இல்ல, இப்ப கலைத்துறை என்றால் கலைஞர்கள் என்றாலே வேதனையோடு பயணிப்பவர்கள் தான் கலைஞர்கள், அதுல மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா. ம்.
ஏனென்றா ஒரு ஒரு துறை சார்ந்து பயணிப்பவர்களுக்கு அஹ், பொருளாதார ரீதியான ஒரு நி- நிரந்தரமான இயங்கு நிலை இருக்காது. அப்ப அதுல ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதுன்ற ஒரு மறைமுகமான ஒரு தாக்கம் அது இருந்து கொண்டான் இருக்கும். கலைஞர்கள் எல்லாருக்குமே அந்த அந்த தாக்கம் இருக்குது. இந்த திரைப்படம் சார்ந்து நின்றா நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுலாம் எங்களுக்கு பெரிய சவாலா இருக்குது. ஒரு திரையரங்கம் நோக்கி போறதா இருந்தாலும் சரி, ஏன்னா இங்க வந்து அஹ், சரியான ஒரு திரை அரங்கத்தை நாங்க நோக்கி நகர்றோம்னு சொன்னா நாங்கள் திரையரங்கம் நாங்க வாடகைக்கு எடுத்து தான் அந்த திரைப்படத்தை காட்சிப்படுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா தொடர்ச்சியான திரைப்பட வரவு வரவுகள் இல்லை. அப்ப புலம்பெயர் தேசத்துல இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள் வந்து சரியான ஒரு படத்தை பார்த்து ஓகே இப்படியான கலைஞர்களை நாங்கள் ஊக்கப்படுத்தணும்னு சொன்னா அடுத்த திரைப்படத்தை தயாரிக்கிறது சரியான ஆட்களை அஹ், கலைஞர்களை தெரிவு செய்து அடுத்த திரை- திரைப்படங்கள் தயாரிக்கணும்.
ம்ஹும்.
அப்ப புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய உறவுகள் தான் எங்களை எங்களை போன்ற கலைஞர்கள் வந்து முழுமையான ஆதரவு கொடுக்க முடியும். இப்ப முதலாவதா வந்து பிரான்ஸ்ல நாங்கள் லிப்டின் ஆதரவோட இந்த திரைப்படத்தை திரையிடுறதால அடுத்தடுத்த நாடுகள்ல வந்து லிப்டின் ஆதரவோட செய்யக்கூடிய ஆட்களை செய்யலாம். இல்ல வேற யாரும் இதுல எடுத்து ஓடுறனாலும் நாங்கள் அஹ், இந்த திரைப்படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கான முயற்சியை செய்யறோம்னா நாங்கள் தயாரா இருக்கோம் அதுக்கு.
நிச்சயமாக ச- சந்தோஷம் துஷிகரன். அதே நேரத்தில் லிப்டும் ஒரு சிறிய ஒரு இடைவேளைக்கு பின்பதாக மீண்டும் இயங்க தொடங்கி இருக்கின்றது.
கண்டிப்பா.
அவர்களுடைய அவர்களோடு நானும் இணைந்திருக்கின்றேன், எனக்கு சந்தோஷமா இருக்கின்றது. இன்று முதலாம் தேதி, நாளை இரண்டாம் தேதியும் அவர்களுடைய ஒரு சந்திப்பு இருக்கின்றது. எங்களுடைய எதிர்கால படைப்புகளை பற்றி பேசிக்கொள்வதற்கு பொ- பொதுவாக எல்லோரையும் அழைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பணிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் எப்பவும் என்னுடைய பங்களிப்பு இருக்கும் என்றும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் துஷிகரன் உங்களுடைய பணிகள் தொடரட்டும். சரி, அடுத்த எண்ணம் என்ன இருக்கின்றது? இந்த இந்த திரைப்படம் வெற்றியாக முடிப்பட்டிருக்கின்றது, அடுத்த எண்ணம் என்ன?
இல்ல, இது என்ன மாதிரி வெற்றி என்று நாங்க சொல்லல. எங்க இது வரைக்குமே ஒரு முந்நூறு பேரை தான் நாங்கள் சென்றடைஞ்சிருக்கோம். அந்த திரைப்படம் முந்நூறு பேரை தான் பார்வையாளராக சென்றடைஞ்சிருக்குது.
ம்.
இன்னும் பலரை சென்றடையும். சென்றடைஞ்சா தான் இது ஒரு வெற்றி திரைப்படம் என்று நாங்க சொல்லலாம். எ- எங்களை பொறுத்த வரைக்கும் திரையரங்கு கொண்டு வந்தாலே வெற்றி தான். ஏன்னா அதுக்குள்ளேயே நாங்க நிறைய போராடி தான் வர வேண்டி இருக்குது.
நிச்சயம் நிச்சயமாக.
ஆனா அது வெற்றி அல்ல, அது ஒரு முயற்சி, முயற்சிக்கான கிடைச்ச வெற்றின்னு சொல்லலாம்.
இல்லை, முயற்சி
ஆனா இது ஒரு பார்வையாளர்களை போய் சேர்ந்து பார்வையாளர் எங்களுக்கான அந்த சரியான ஒரு பொருளாதார ரீதிய வெற்றி எங்களை தந்தாதான் இந்த திரைப்படம் வெற்றி என்று சொல்லலாம். அதாவது நாங்கள் முதலிட்ட பணத்தை மேல பெறக்கூடிய ஒரு பொருளாதார வெற்றியை நாங்கள் அடைஞ்சாதான் என்ன. அந்த பொருளாதார வெற்றி கிடைக்காததுதான் அடுத்த திரைப்படமோ இல்லாட்டி அடுத்த வி- விடயம் என்னன்றதை நாங்கள் யோசிக்கலாம்.
நிச்சயமாக.
இல்லை என்று சொன்னால் அது அஹ், இதோட அது மட்டுப்படுத்தப்படுறதுக்கான ஒரு இடத்துலதான் அந்த எங்களோட முயற்சிகள் நிற்கும்.
நிச்சயம். இல்லை இல்லை, அப்படி நீங்கள் சிந்திக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக புலம்பெயர் கலைஞர்கள் அந்த அளத்திற்கு கைவிட மாட்டார்கள் எங்களுடைய தாய கலைஞர்களை. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா.
துஷேரன், வாழ்த்துக்கள்.
அதே நன்றி நன்றி.
ஒன்பதாம்
அதே நான் சொல்றேன்னு சொன்னா ரெண்டு விதத்துல எங்களோட பார்வையாளர்கள், அதை புலம்பெயர் தேசம் எங்களோட கலைஞர்களை பார்க்கணும்னு சொன்னா இவங்க ஏதோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒண்டி நினைப்பேன். ரெண்டாவது வந்து உண்மையிலேயே ஒரு படம், ஒரு திரைப்படம் உங்களை அதை ஈர்த்திருக்குது, இந்த மாதிரி கலைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்தணும் என்று நினைச்சா மட்டும்தான் நீங்கள் அதை ஊக்கப்படுத்தணும். பாவம் பார்த்தோ இல்லாட்டி இவங்க ஏதோ செய்யறாங்க அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவோன்ற மனநிலையில ஒரு இதையும் செய்யாதீங்கன்று நான் கேட்டுக்கொள்றேன்.
நிச்சயமாக நிச்சயமாக அப்படி யோசிக்க மாட்டார்கள். நல்லது சுசீகரன், இந்த நேரத்துக்கு ஒதுக்கி என்னோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு காட்சி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. மிக பிரம்மாண்டமான திரையரங்கு. அதற்கான முகவரிகளையும் தந்து கொள்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களையும் அனைவரையும் சந்திக்கலாம். துசீகரனையும் சந்தித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், சந்திப்போம்.
நி- நிச்சயமா நன்றி அருளன் அண்ணா. அஹ் உங்களோட நேரத்தை நீங்கள் எவ்வளவு தூரம் பிஸியா இருக்கிற டைம்லயும் இதுக்கு ஒதுக்கி இந்த படத்தை சார்ந்த ஒரு அறிமுகத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக இந்த காணொலியை நீங்கள் ஆஹ், நேர்முகம் செய்து அது அதுக்கான ஒரு வேலைத்தளத்தை இந்த நேரத்துல நீங்கள் உங்களுக்கான அஹ், நேர பொழுதுகளையும் இதுக்காக செலவிட்டு எங்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்கான உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். என்னுடைய திரைப்பட திரைப்பட குழு சார்ந்து நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். ஆஹ் மறந்துடாதீங்க, ஒன்பதாம் தேதி மாலை நாலரைக்கு அஹ் திரையரங்கத்துல வந்து எங்களை திரைப்படத்தை பாருங்க. உங்களுடைய மனம் திறந்த விமர்சனங்களை முன்வைக்குங்க முன்வைங்க. அதுதான் எங்களுக்கான ஒரு பெரிய உந்துதலா இருக்கும். அடுத்தடுத்த அஹ், கா- நாடுகள்லையும் இந்த திரைப்படத்தை திரையிடுறதுக்கான முயற்சி உங்களோட அஹ், பின்னூட்டங்கள் தான் இருக்கு, உங்களோட விமர்சனங்கள் தான் இருக்குது. அஹ், ஒன்பதாம் தேதி உங்களோட கருத்துக்களை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி. என்னுடைய தளங்களும் கருத்துக்கள் வரும். நிறையவே இங்கே இருக்கின்ற நண்பர்கள், யூடியூப், டிக்டாக் உறவுகள் எல்லோருமே வருவார்கள். அதுக்கான கருத்துக்களை கொடுப்பதற்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம். துசீகரன், வாழ்த்துக்கள்.
நிச்சயமா நன்றி நன்றி.